எனதருமை நாட்டுமக்களே, இப்போது மனதின் குரலில் நாம் உரையாட இருக்கும் ஒரு விஷயம் அனைவரின் இதயங்களுக்கும் மிகவும் நெருக்கமானது. இந்த விஷயம் நமது தேசிய பாடல் பற்றியது. பாரதத்தின் தேசிய பாடலான வந்தே மாதரம். இது எப்படிப்பட்ட பாடல் என்றால், இதன் முதல் சொல்லே கூட நமது இதயங்களின் உணர்வுகளை கொள்ளை கொண்டு விடுகிறது. வந்தே மாதரம் என்ற இந்த ஒரு சொல்லிலேதான் எத்தனை உணர்வுகள், எத்தனை சக்திகள். இயல்பான வகையிலே இது நமக்கு பாரத அன்னையின் தாய்மை உணர்வை உணரச் செய்கிறது. இதுதான் பாரத அன்னையின் பிள்ளைகள் என்ற வகையில் நமது பொறுப்புகளைப் பற்றி நமக்கு அறிவுறுத்துகிறது. கடினங்கள் நிறைந்த வேளையாக இருந்தால் வந்தே மாதரம் என்ற கோஷம் நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்களுக்குள்ளே ஒற்றுமை சக்தியை நிரப்பி விடுகிறது. நண்பர்களே, தேசபக்தி, பாரத அன்னையிடம் அன்பு, சொற்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வுகள் என்றால் வந்தே மாதரம் அந்த வெளிப்படுத்த இயலா உணர்வுகளுக்கு வடிவம் தரும் பாடலாகும். பல நூற்றாண்டு கால அடிமைத்தனத்தில் சிதைந்து போயிருந்த பாரதத்தில் புதிய உயிர்ப்பை ஏற்படுத்த பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயா அவர்கள் இதனை இயற்றினார். வந்தே மாதரம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக இருந்தாலும் இதன் உணர்வு பாரதத்தின் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான என்றும் அழியா விழிப்புணர்வோடு இணைந்தது. மாதா பூமிஹி புத்ரோ அகம் பிருத்திவ்யாஹ என்று வேதங்கள் முழங்கி பாரதிய கலாச்சாரத்திற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தன. பங்கிம் சந்திரர் வந்தே மாதரம் பாடலை எழுதி தாய் திருநாட்டிற்கும் அதன் குழந்தைகளுக்கும் இடையேயான உறவினை உணர்வு உலகில் ஒரு மந்திரத்தின் வடிவிலே இறுகப் பிணைத்தார். நண்பர்களே, நான் திடீரென்று வந்தே மாதரம் பற்றி ஏன் பேசுகிறேன் என்று நீங்கள் எண்ணமிடுவீர்கள். உள்ளபடியே சில நாட்களுக்குப் பிறகு நவம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று நாம் வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு உற்சவத்தில் நுழைய இருக்கிறோம். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் முன்பாக வந்தே மாதரம் இயற்றப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் குருதேவ் ரவீந்திரநாத் டகோர் அவர்கள் முதன்முறையாக இதனை பாடினார். நண்பர்களே, வந்தே மாதரம் பாடலில் கோடிக்கணக்கான நாட்டு மக்கள் எப்போதுமே தேசபக்தியின் எல்லையில்லா உணர்வு திவலைகளை உணர்ந்தார்கள். நமது தலைமுறைகள் வந்தே மாதரத்தின் சொற்களிலே பாரதத்தின் உயிர்ப்புடைய மகத்தான ரூபத்தை கண்டிருக்கிறார்கள். சுஜலாம் சுஃபலாம் மலயஜ சீதலாம் ஷஸ்ய ஷியாமலாம் மாதரம் வந்தே மாதரம். நாம் இப்படிப்பட்ட பாரத தேசத்தை படைக்க வேண்டும். நமது இந்த முயற்சிகளில் நமக்கு என்றைக்குமே கருத்தூக்கமாக வந்தே மாதரம் இருந்து வரும். அந்த வகையிலே நாம் வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை நினைவில் கொள்ளத்தக்க ஒன்றாக ஆக்க வேண்டும்.
வரவிருக்கும் தலைமுறையினருக்காக இந்த கலாச்சாரத் தொடரை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். இனிவரும் காலங்களில் வந்தே மாதரத்தோடு தொடர்புடைய நிகழ்ச்சிகள் இருக்கும். தேசத்தில் பல நிகழ்ச்சிகள் நடக்கும். நாட்டு மக்களான நாம் அனைவரும் வந்தே மாதரம் என்ற இந்த பெருமைமிகு பாடலின் பொருட்டு உள்ளெழுச்சியோடு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுடைய ஆலோசனைகளை ஹேஷ்டேக் வந்தே மாதரம் ஒன் ஃபிஃப்டி என்பதிலே கண்டிப்பாக அனுப்புங்கள். நான் உங்களுடைய ஆலோசனைகளுக்காக காத்திருப்பேன். நாம் அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தை வரலாற்றுப்பூர்வமானதாக ஆக்கும் பணியில் ஈடுபடுவோம்.